விசேட செய்திகளுடன் காத்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் சார்பான இனிய வணக்கங்கள். முதலில் தலைப்புச் செய்திகள். போர்க்குற்றங்களை மறைக்க அனுரா நாடகமாடுகின்றார் ஸ்ரீதரன் எம்பி குற்றச்சாட்டு. மானியை உடன் பாவாஸ் பிராவிடின் வடக்கில் கால் வைக்க முடியாத நிலை ஏற்படும், ஆளும் தரப்புக்கு சுமந்திரன் எச்சரிக்கை. ஆணொருவர் சடலமாக மீட்பீடு. தேர்தலுக்கு பின்னர் மின்சார கட்டணங்கள் அதிகரிக்கும், நாமல் எச்சரிக்கை. இலங்கை கணக்காளர் சேவை விசேட தரத்திற்கு பதிமூன்று பேர் பதவி உயர்வு. போலி விசாவுடன் வெளிநாடு செல்ல முயன்றவர்கள் கைது. வரலாறு காணாத தீ விபத்து, இஸ்ரேல் அவலம். இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம். இனி விரிவான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முதல் எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவு செய்து அன்போடு கேட்கின்றோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான ஓல் என்ற பட்டனையும் தட்டி அந்த நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இனி விரிவான செய்திகள். போர்க்குற்றங்களை மறைக்கவே அனுரா நாடகம் ஆடுகின்றார், சாடுகின்றார் ஸ்ரீதரன் எம்பி. இலங்கையில் இனப்படுகொலை இடம்பெறவில்லை, போர்க்குற்றங்கள் எதுவும் ஏற்படவில்லை என நிரூபிக்க இந்த அரசு கடும் பிரியத்தனங்களில் மே பிரியத்தனங்களை மேற்கொள்கின்றது என தமிழரசு கட்சியின் தமிழரசு கட்சியின் நா நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஸ்ரீதரன் எம்பி தெரிவித்துள்ளார். பூநகரி பிரதேசத்தில் இடம்பெற்ற பிரச்சார கூட்டம் ஒன்றில் இது குறித்து மேலும் கருத்து தெரிவித்தார் அவர். வடக்கு கிழக்கில் உள்ள உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றுவதன் ஊடாக தமிழ் மக்களின் தமிழ் மக்களை தாங்கள் அங்கீகரித்திருக்கின்றார்கள் என்று சித்தரித்து அவர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலையை மூடி மறைக்க அனுரா எடுக்கும் எத்தனம்தான் இந்த உள்ளூராட்சி தேர்தலில் அவர்கள் தலைகீழாக நிற்கும் நிலைகளாகும் என்றும், தனி மனித குலத்திற்கு எதிரான போர்க்குற்றங்களில் இருந்து இலங்கை அரசை காப்பாற்றுவதற்கு இராணுவமோ அல்லது வேறு படையினரோ இந்த போர்க்குற்றங்களில் ஈடுபடவில்லை என்று நிரூபிப்பதற்காக ஜனநாயக தீர்ப்பாக உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தலை பயன்படுத்த எல்லா வகை பிரயத்தனங்களையும் மோசடிகளையும் இந்த அரசு மேற்கொண்டு வருகின்றது என்று சொல்லி ஸ்ரீதரன் எம்பி எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஆணொருவரின் சடலம் மீட்பு. அனுராதபுரம் மதவாச்சி பிரதேசத்தில் நேற்று வியாழக்கிழமை காலை ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டவர் மதவாச்சி உல்பத்கம பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதுடையவர் என இனம் காணப்பட்டுள்ள நிலையில் இது கொலையா அல்லது உயிர் மாய்ப்பா என்பது தொடர்பில் மதவாச்சி போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
இலங்கை கணக்காளர் சேவை விசேட தரத்துக்கு பதிமூன்று பேர் பதவி உயர்வு. இலங்கை கணக்காளர் சேவையின் விசேட தரத்திற்கு பதிமூன்று பேர் பதவி உயர்வு பெற்றுள்ளனர். இருபத்தி எட்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திகதி பொதுச்சேவை ஆணைக்குழுவின் செயல் செயலாளர் இலக்கம் பிஎஸ்சி ஸ்லாஷ் பிஆர்ஓ ஸ்லாஷ் சைபர் ஏழு ஸ்லாஷ் இருபத்தி ஒன்று எண்பது ஸ்லாஷ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இலங்கை கணக்காளர் சேவை தரமொன்றில் உள்ள உத்தியோகத்தர்களை அவர்களின் பெயர்களுக்கு எதிராக குறிப்பிடப்பட்ட திகதியிலிருந்து விசேட தரத்திற்கு உயர்த்துவதற்கு ஆணைக்குழு தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி திருமதி டி சி மகா மகாநாமா, திருமதி எஸ் சுரேஷ் சுரேஷ் ஜெனி, திருமதி K S T Dissanayake, K S P Karunakara, K S P Rajakaruna, திருமதி S M D K Jayasinghe, N S R Sivaruban, Jayal Somasri, W D W S Ranjith, திருமதி N P A L M Samarasinghe, T V Priyantha, S T A A Palitha, திருமதி H M M H Sandanagedara, க கமலரூபன் ஆகியோர் பதவி உயர்வு பெற்றுள்ளார்கள். தேர்தலுக்கு பின்னர் மின்சார கட்டணம் அதிகரிக்கும் நாமல். தேர்தலுக்கு பின்னர் மின்சார கட்டணத்தை அதிகரிக்க அரசாங்கம் நிச்சயம் தேர்தலுக்கு பின்னர் மின்சார கட்டணத்தை அரசாங்கம் நிச்சயம் அதிகரிக்கும் என பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், ஜேவிபி அரசாங்கம் எழுபத்தி ஆறு வருடங்களாக நாட்டில் இடம்பெற்ற வேலை திட்டங்களை சீரழிக்கும் செயற்பாடுகளை முன்னெடுத்துள்ளதே தவிர புதிய வேலை திட்டங்கள் எதனையும் முன்னெடுக்கவில்லை. பல இடங்களில் உண்மைக்கு புறம்பான விடயங்களை கூறி வருகின்றனர். தேர்தலுக்கு பின்னர் நிச்சயம் தற்போதைய அரசாங்கம் மின்சார கட்டணத்தை அதிகரிக்கும். அதேபோன்று அரசாங்கம் டீசல் மாபியாக்களை உருவாக்கும் வேலை திட்டத்தை முன்னெடுத்துள்ளது. எனவே இதன் பாதிப்பு பொதுமக்களையே சென்றடையும். இவ்வாறான மாபியா நடவடிக்கைகளுக்கு இடமளிக்க கூடாதென அரசாங்கத்திடம் கோருவதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் ராமல் ரா நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். வர்த்தமானியை உடன் வாபஸ் பெறாவிட்டால் வடக்கில் கால் பதிக்க முடியாத நிலை ஏற்படும். ஆளும் தரப்புக்கு சுமந்திரன் எச்சரிக்கை. மக்களின் மக்களின் காணி மக்களிடமே என்ற தேர்தலில் தேர்தலில் தாமளித்த வாக்குறுதிகளை மறந்து தேசிய மக்கள் சக்தியினர் செயற்படுகின்றனர். வடக்கில் காணிகளை சுவீகரிக்கும் நோக்குடன் அனுரா அரசு வெளியிட்ட வர்த்தமானியை உடன் வாபஸ் பெற வேண்டும் என தமிழ் கட்சியின் பதில் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் வலியுறுத்தியுள்ளார். யாழ்ப்பாணம் வீரசிங்க மண்டபத்தில் நேற்று நடைபெற்ற இலங்கை தமிழரசு கூட்டத்தின் மேதின கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் அங்கு மேலும் தெரிவித்ததாவது: பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி மக்களை ஏமாற்றாதீர்கள். குறிப்பாக தேசிய மக்கள் சக்தி வழங்கிய வாக்குறுதிகளில் மக்களின் காணிகள் மக்களிடமே வழங்கப்படும் என குறிப்பிடப்பட்டிருந்தது.
படையினர் வசமுள்ள மக்கள் காணிகளை விரைவில் விடுவிப்போம் என்று வாக்குறுதி அளித்த வாக்குறுதி அளித்தனர். ஆனால் ஆட்சிக்கு வந்த பின்னர் தேசிய மக்கள் சக்தியினர் தாம் வழங்கிய வாக்குறுதிகளுக்கு மாறாக காணிகளை சுவீகரிக்கும் நடவடிக்கைகளில் தற்போது இறங்கியுள்ளனர். இந்த செயற்பாடுகள் ஏற்றுக்கொள்ள முடியாது. காணிகளை சுவீ சுவீகரிப்பதை உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும். குறிப்பாக காணி சுவீகரிக்கும் வர்த்தகமானியை உடனடியாக கை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும். இல்லாவிட்டால் ஜனாதிபதி யாழ் மண்ணிற்கு வர முடியாமல் அல்லது கால் வைக்க முடியாத நிலை ஏற்படும். எங்களை ஏமாளிகள் என கருத வேண்டாம். ஏமாற்றுவதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை. அதற்கு எதிராக நடவடிக்கைகளை நாங்கள் நிச்சயம் எடுப்போம் என்றார்.